நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த வாரத்தின் முதலாம் நாள். ஆமென். கர்த்தர் நமக்கு இந்த வாரத்தை கர்த்தர் கூட தந்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போதும் நீங்கள் உங்கள் இருதயத்தையும் உங்கள் ஆத்துமாவையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதற்கு நேராக்கி. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வேதம் சொல்லுகிறது, உங்கள் இருதயமும் உங்கள் ஆத்துமாவும் கர்த்தரை தேடுகிறதுக்கு நேரா மாறணும். குறுக்க விழக்கூடாது, தவறா போகக்கூடாது. இன்னைக்கு கர்த்தரை ஆராதிக்கிற நாள் இல்லையா? இன்னைக்கு நம்ம வேற எங்கேயாவது போய் உட்கார்ந்துக்கிட்டு அங்க நின்ன இங்க நின்ன அப்படின்னு நம்ம சொல்லாம நம்ம இருதயத்தையும் நம்ம ஆத்துமாவையும் கர்த்தரை தேடுகிறதுக்காக நேராக்கணும். நம்ம மற்ற காரியங்களுக்கெல்லாம் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம், பார்த்துருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு ஃபங்க்ஷன்னா முழு பலத்தையும் கொடுப்போம், எல்லா பணத்தையும் செலவு பண்றதுக்கு ரெடியா இருப்போம், இருபத்தி நான்கு மணி நேரம் அதற்காக உழைப்போம். ஆனா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறதுக்கு பாடல் முடிஞ்சோன்னா போறது, காணிக்க போகிற நேரத்துல போறது, பிரசங்கத்துக்கு கடைசியா போறது. சில பேர் ஆத்துமா ஆமே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லும் பொழுது போகிற ஆட்கள்லாம் இருக்காங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே தாவீதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் உங்கள் ஆத்துமாவையும் உங்கள் இருதயத்தையும் கர்த்தரை தேடுறதுக்காக நேராக்குங்க. இன்னைக்கு நீங்க கர்த்தரை தேடுவீங்கன்னா அவரை நீங்க கண்டடைவீர்கள். கர்த்தரை முதலாவது தேடுங்க. இந்த வாரத்தின் முதலாம் நாள் கர்த்தருடைய உயிர்த்தெழுந்த இந்த நாள்ல நீங்க கர்த்தரை தேடுறவங்களா காணப்படுங்க. எந்தெந்த மனுஷனை தேடணும், நான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை உன்னை பார்க்க வரேன்னு ப்ரோக்ராம் கொடுக்காதீங்க. நான் இந்த ஃபங்க்ஷன் செஞ்சு தரேன்னு சொல்லாதீங்க. ஃபங்க்ஷனுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வைங்கன்னு சொல்லாதீங்க. இந்த நாள் இது கர்த்தரை தேடுகிற நாள். இந்த நாள் கர்த்தருடைய நாள். இந்த நாள் நான் தேவனுக்காக உழைக்கக்கூடிய நாள். இந்த நாள் என் ஆவி ஆத்துமா சரீரத்தோடு முழு பலத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற நாள். அதற்காக இந்த நாளை நான் தேவனுக்கென்று அர்ப்பணிக்கிறேன். இந்த அர்ப்பணிப்பு இருக்குதா? சில பேர் பாஸ்டருக்காக ஆலயத்துக்கு போவாங்க. பாஸ்டர் ஏதாவது கேள்வி கேட்டுருவாரு, அவருக்கு என்ன பதில் சொல்றது, அதனால போயிருவோம் ஆலயத்துக்கு, அங்க போய் விழுந்துருவோம். அது ஆசீர்வாதம் இல்லை. சில பேர் சில விசுவாசிக்காக போவாங்க. அந்த விசுவாசி வருவாங்க, அவங்க வந்தாங்கன்னா அவங்களோட ரெண்டு வார்த்தை பேசலாம், ஏதாவது ஒண்ணு செய்வாங்க, ஏதாவது ஒரு உதவி செய்வாங்க. அது ஆசீர்வாதம் இல்லை.
சில பேர் சில ஆட்களை பார்க்கறதுக்கு போவாங்க. ஆமா, சில ஆம்பளை பசங்க பொம்பளை பிள்ளைகளை பார்க்கறதுக்கு போவாங்க, பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பசங்களை பார்க்க போவாங்க. அது ஆசீர்வாதம் அல்ல. கர்த்தரை உங்கள் ஆவியோடும் ஆத்துமாவோடும் அவரை தேடணும். அதுக்குதான் உங்க இருதயத்தை நீங்க நேராக்கணும். நீங்க மனுஷங்களை தேடுறதுக்காகவோ மனுஷங்களிடத்துல இருந்து இருதயத்துல இடம் பிடிக்கிறதுக்காகவோ நீங்க ஆலயத்துக்கு போகாதீங்க. அது ஆசீர்வாதம் கிடையாது. அதே போல காணிக்க போடுறீங்களா, கர்த்தருடைய கர சமூகத்துல போய் காணிக்க போடும்போது உங்க இருதயம் எப்படி இருக்கும்னா, இதை நான் அந்த பாஸ்டருக்காக போடல, பாஸ்டருடைய குடும்பத்துக்காக போடல, இந்த ஆலயத்துக்காக நான் போடல, நான் என்னுடைய தேவன் எனக்கு பாராட்டின தயவுக்காக அவருக்கு நான் காணிக்கை செலுத்துகிறேன் என்ற உணர்வோடு கூட உங்க காணிக்கையா இருக்கட்டும், உங்க தசம பாகமா இருக்கட்டும், அதை போடணும். சில பேர் நினைப்பாங்க, நான் போடுறதுனால தான் அந்த சர்ச் நிக்குது, நான் போறதுனால தான் பாஸ்டர் சாப்பிட்றாரு, நான் போடுறதுனால தான் பாஸ்டர் அதை வாங்குறாரு, இதை வாங்குறாரு, சர்ச்சில் அதை வாங்குறாங்க. நோ நோ, நீங்க கொடுக்கலன்னா கூட கர்த்தர் கொடுப்பார். அது தேவனுடைய ஊழியக்காரர், அது தேவனுடைய சபை. நீங்க கொடுக்கலன்னா கர்த்தர் வேற யாரையாவது எழுப்புவார். உங்க நோக்கம் மாறணுங்கன்னு சொல்ல வாரேன். உங்க எண்ணங்கள் மாறணும். நான் கர்த்தருக்காக இதை செய்கிறேன், மனுஷனுக்காக இதை செய்யல. ஒரு நாளும் ஆலயத்துக்கு மனுஷனை தேடி போகாதீங்க. உங்க இருதயம் உங்க ஆத்துமாவும் கர்த்தரை தேடுகிறதுல முழு மனசோட போங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆலயத்துக்கு போய் என் போய் என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, உட்காரு, சும்மா ஒரு வேலைக்கு போனாவது பத்து ரூபாய் காசு கிடைக்கும். நான் சொல்றேன், அது நல்லா தான் போகும். சில பேர் பார்த்துருக்கீங்களா, ஆலயத்துக்கு வராம நல்லா வேலை பார்ப்பாங்க, நல்லா சம்பாத்தியம், அவங்களுக்குள்ள ஒரு கெத்து, நான் நல்லா தானே இருக்கேன், ஆலயத்துக்கு போகலைன்னா கூட கை நிறைய சம்பளம் வாங்குறேன், என்ன கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கல அப்படின்னு கெத்து பண்ணுவாங்க. நீங்க கொஞ்ச காலத்துக்குள்ள நீங்க வெத்தா மாறிடுவீங்க. கர்த்தர் விட்டு பிடிப்பாரு சில பேரை. ஆலயத்துக்கு வரலையா, போமா, பரவாயில்ல தம்பி, தங்கச்சி நீ போ, மகனே நீ போ, மகளே நீ போன்னு கொஞ்சம் விட்டு பிடிப்பார். அப்போதான் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கும். நாம ஆலயத்துக்கு போறோம், நம்ம ஆசீர்வாதம் எல்லாம் ஆலயத்துக்கு வராம வேலைக்கு போறான், நல்லா கடுமையா உழைக்கிறான், நல்லா கை நிறைய காசு வாங்குறான், கர்த்தரை தேடுறதில்ல, ஆனா அவன் செழிப்பா இருக்கானேன்னு நீங்க சொல்லி சொல்லும் பொழுது கூட அவன் நல்லா செழிப்பா இருப்பான். ஆனா காலங்கள் வரும்பொழுது கர்த்தர் அதுக்கு பதில் செய்வார். ஒரு நாள் முடக்குவாரு. முடக்குனார்னா அவ்வளவுதான், எழும்ப முடியாது. நான் உங்களை பயம் காட்டவில்லை, நீங்கள் பயப்படாம இருக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தரை தேடுங்கள் என்று சொல்ல வருகிறேன். நல்லா கர்த்தரை முழு மனசோடு தேடுங்க. இங்கே சொல்லப்படுகிறது போல உங்கள் இருதயத்தையும் உங்கள் ஆத்துமாவையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுவதற்கு நேரா மாத்துங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஞாயிற்றுக்கிழமை இருப்பதாக. God bless you.